ஏழு அஞ்சு ரெண்டாயிரத்தி
ஏழு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கான
ஒரு மணி டியர்
இருபத்தி நாலுக்கான கெஸ்ஸிங்
கெஸ்ஸிங் பாருங்கள்
லாட்டரிக்கான
பாருங்கள் நண்பா.
நண்பா.
தொடர்ந்து வெற்றி தான் எடுத்துகிட்டு நம்ம சோவில் தொடர் வெற்றி நண்பா.
கெஸ்ஸிங் பாருங்கள். போர்டு சி போர்டு மூணு எட்டு ஆறு போர்டு எட்டு மூணு, ஏபிஎஸ்சிபிசி பாருங்கள் எட்டு ஒன்று மூணு ஒன்று நாலு ஒன்று ஒன்பது ஒன்று ஏழு மூணு ஏழு எட்டு எட்டு நாலு மூணு நாலு ரெண்டு ஆறு.
இந்த கெஸ்ஸிங்கில் இருந்தால் மட்டுமே ப்ளே பண்ணிக்கோங்க நண்பா. நேற்று நம்ம வீடியோ போடலை, இன்னுமே கண்டினியூவாக நம்மளுக்கு வீடியோ வந்துடும் நண்பா. Thanks.
எனக்கு ஸ்ட்ராங்குன்னு பார்த்தீங்கன்னா ஒன்று எட்டு எட்டு ஒன்று மூணு ஆறு ஆறு மூணு. பாக்ஸுக்கான கெஸ்ஸிங் பார்த்தீங்கன்னா ரெண்டு எட்டு ஏழு அஞ்சு அஞ்சு ரெண்டு மூணு ஏழு ரெண்டு நாலு ஜீரோ அஞ்சு ரெண்டு எட்டு மூணு அஞ்சு மூணு ஒன்று நண்பா. பாக்ஸுக்கான எனக்கு ஸ்ட்ராங்குன்னு பார்த்தீங்கன்னா ஏழு மூணு ஒன்பது நாலு ஜீரோ ரெண்டு எட்டு நாலு ஒன்று ஒன்று எட்டு ஒன்பது நண்பா. நல்ல ஒரு ஸ்ட்ராங்காக தான் நண்பா இருக்குது. இதுலேயே நம்மளுக்கு நாளைக்கு ஆல் போர்டு இல்லை போர்டோ உட்காரத்துக்கான நல்ல ஒரு வாய்ப்பு இருக்குது நண்பா. உங்கள் கெஸிங்கில் இருந்தால் ப்ளே பண்ணிக்கோங்க நண்பா. கம்மியாக ப்ளே பண்ணுங்கள், நம்ம தொடர்ந்து வெற்றி எடுக்கலாம். கம்மியாகவே ப்ளே பண்ணுங்க நண்பா. ஒரு ஒரு நாளைக்கு ரொம்ப அதிகமாக ப்ளே பண்ணுற நண்பர்கள்லாம் கொஞ்சம் கம்மியாக ப்ளே பண்ணுங்கள். நம்ம என்றைக்கு ரொம்ப ஸ்ட்ராங்குன்னு சொல்கிறோமோ அன்றைக்கி நீங்கள் வைங்க நண்பான்னு நானே சொல்கிறேன். அன்றைக்கி நீங்கள் வச்சு எடுக்கலாம் நண்பா. அது மட்டும் கம்மியாக ப்ளே பண்ணிக்கோங்க நண்பா. Kerala lottery க்கான கெஸிங் பாருங்கள். பி போர்டு நாலு ஒன்று, ஆல் போர்டு ஒன்று மூணு, ஏபிஏசி பிசி பாருங்கள் ஒன்று அஞ்சு ஒன்று ஜீரோ ஒன்று நாலு ஒன்று ஒன்பது அஞ்சு நாலு அஞ்சு ஒன்பது ஜீரோ நாலு ஜி ஆறு ஜீரோ ஆறு நாலு. எனக்கு ஸ்ட்ராங்குன்னு பார்த்தீங்கன்னா அஞ்சு மூணு மூணு அஞ்சு ஜீரோ எட்டு எட்டு ஜீரோ நண்பா. பாக்ஸுக்கான கெஸிங் பார்த்துக்கிட்டிங்கன்னா அஞ்சு ஒன்பது மூணு அஞ்சு நாலு எட்டு ஆறு எட்டு ஒன்பது நாலு ஒன்று எட்டு ஒன்பது அஞ்சு ஒன்று ஒன்று ரெண்டு மூணு. எனக்கு ஸ்ட்ராங்குன்னு பார்த்தீங்கன்னா நாலு ஆறு ஜீரோ நாலு அஞ்சு ரெண்டு ஒன்று நாலு அஞ்சு அஞ்சு ஏழு ஒன்று நண்பா. நல்ல ஒரு ஸ்ட்ராங்காக தான் நண்பா இருக்குது. நேற்று நம்மளுக்கு தொடர்ந்து ரெண்டு நாளுமே ரெண்டு ரெண்டு போர்டு அடிச்சுக்கிட்டு இருக்குது. அதே மெத்தடில் தான் நண்பா எடுத்திருக்கேன். உங்கள் கணிப்பு இருந்தால் மட்டுமே ப்ளே பண்ணிங்க நண்பா. தொடர்ந்து நம்ம வெற்றி எடுக்கலாம். இருந்தாலுமே உங்கள் மெத்தடையும் போ போட்டு ப்ளே பண்ணுங்க நண்பா. பார்க்கலாம் நண்பா. நாளைக்கு நல்ல ஒரு வெற்றி இருக்குது. அப்படி இருந்தாலுமே மிஸ் பண்ணாமல் போட்டிருக்கேன். நேற்று உள்ள மெத்தடில் தான் போட்டிருக்கேன். இந்த வீக்கு ஃபுல்லாக நம்மளுக்கு அடிச்சிடும். அதே மெத்தடில் தான் நண்பா போட்டிருக்கேன். நாளைக்கு பார்க்கலாம் நண்பா. ஆறு மணிக்கான டியர் லாட்டரிக்கான கெஸிங் பாருங்கள். ஏ போர்டு நாலு மூணு, ஆல் போர்டு ஒன்பது மூணு, ஏபிஎஸ்சி பிசி பாருங்கள் நாலு மூணு நாலு எட்டு ஒன்பது மூணு நாலு ஜீரோ ஒன்பது ஜீரோ ரெண்டு அஞ்சு நாலு ஒன்று ஒன்று ஒன்பது அஞ்சு மூணு. எனக்கு ஸ்ட்ராங்குன்னு பார்த்தீங்கன்னா நாலு எட்டு எட்டு நாலு மூணு ஒன்பது ஒன்பது மூணு நண்பா. பாக்ஸுக்கான கெஸிங் பார்த்துட்டிங்கன்னா எட்டு நாலு ஒன்பது ஒன்பது நாலு ஜீரோ எட்டு எட்டு நாலு நாலு ஜீரோ மூணு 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 நாலு நாலு எட்டு நாலு. எனக்கு ஸ்ட்ராங்குன்னு பார்த்தீங்கன்னா நாலு ஆறு ஒன்பது அஞ்சு ஏழு நாலு ட்ரிபிள் ஏழு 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 நாலு ஒன்று மூணு நண்பா. அப்படி எனக்கு ஸ்ட்ராங்காக வர மாதிரி இருக்குது நண்பா. உங்கள் கணிப்பில் நாளைக்கு ட்ரிபிள்ஸ் வந்தாலும் சரி, டபுள்ஸ் டபுள்ஸ் வந்தாலும் சரி, அடப்பு வந்தாலும் சரி, உங்கள் மெத்தட் என்ன வருதோ அதை போட்டு ப்ளே பண்ணிங்க நண்பா. ஏன்னா நம்மளுக்கு ஆறு மணிக்கு கொஞ்சம் ஸ்ட்ராங்காக நம்மளுக்கு தெரியலை. இருந்தாலுமே நல்ல ஒரு மெத்தட் தான் எடுத்திருக்கேன். நேற்று அடித்த மெத்தட் அப்படியே தான் எடுத்திருக்கேன். இருந்தாலுமே உங்கள் கெஸிங்கில் இருந்தால் ப்ளே பண்ணிக்கோங்க நண்பா. எட்டு மணிக்கான டியர் லாட்டரிக்கான கெஸிங் பாருங்கள். ஏ போர்டு ஜீரோ ஒன்பது, ஆல் போர்டு அஞ்சு நாலு, ஏபிஎஸ்சிபிசி பாருங்கள் நாலு ஜீரோ ஒன்பது ஏழு எட்டு ஏழு மூணு ஏழு ரெண்டு ஏழு நாலு ஏழு எட்டு ஆறு எட்டு ஒன்று நாலு அஞ்சு ஒன்று ஒன்பது ஒன்று ஒன்பது ஒன்பது ஒன்று நண்பா. இது வந்து ஒன்பது ஒன்று, நான் வந்து அதே போட்டேன். ஒன்பது ஒன்று அஞ்சு ஒன்று ஒன்று அஞ்சு நண்பா. பாக்ஸுக்கான கெஸிங் பார்த்தீங்கன்னா நாலு ஜீரோ எட்டு நாலு எட்டு அஞ்சு நாலு அஞ்சு எட்டு ஒன்பது மூணு எட்டு ஒன்பது ஏழு எட்டு ஏழு நாலு ஜீரோ ஏழு நாலு அஞ்சு. எனக்கு ஸ்ட்ராங்குன்னு பார்த்தீங்கன்னா ஆறு ஒன்று எட்டு ஆறு அஞ்சு மூணு நாலு ரெண்டு அஞ்சு நாலு ஏழு அஞ்சு நண்பா. நல்ல ஒரு ஸ்ட்ராங்காக தான் நண்பா இருக்குது. உங்கள் கணிப்பில் இருந்தால் மட்டுமே ப்ளே பண்ணிங்க நண்பா. நம்ம தொடர்ந்து வெற்றி எடுக்க என்னோடய வாழ்த்துக்கள். உங்கள் வெற்றி தான் எனக்கும் வெற்றி. தொடர்ந்து வெற்றி எடுக்க நம்ம சேனலை தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்டுக்கிட்டலாம் ஷேர் பண்ணுங்கள் நண்பா. நீங்கள் எடுக்கிற வெற்றி உங்கள் ஃப்ரெண்டு எடுக்கிறதுக்கு என்னோடய வாழ்த்துக்கள் நண்பா. Thank you நண்பா. வாட்சிங் வீடியோ நண்பா.